தமிழகத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு மேலும் ரூபாய் ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதே முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் தாய் உள்ளத்தை காட்டுகிறது. ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி பெருமிதம். ஆத்தூர் தொகுதியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகளுக்கு மேல் கட்டப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு மேலும் ரூபாய் ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் தாய் உள்ளத்தை காட்டுகிறது என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி பெருமிதத்தோடு கூறியதோடு ஆத்தூர் தொகுதியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகளுக்கு மேல் கட்டப்பட்டு வருகிறது என்றார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக உறுப்பினரும் திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி அவர்களின் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்தூர் மற்றும் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியங்களைச் சேர்ந்த கிராம மக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று தீர்வு வழங்கினார். அப்போது ஆத்தூர் தொகுதியைச் சேர்ந்த படித்த இளைஞர்கள் தங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு கொடுத்தனர். அவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி, தகுதியுள்ள படித்த இளைஞர்களுக்கு ஒரு பைசா செலவில்லாமல் அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்றதோடு முறையாக அரசு வேலைக்கு விண்ணப்பம் செய்துவிட்டு மனு கொடுத்தால் தகுதியுள்ள இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அப்போது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள், முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் முதலமைச்சராக இருந்தபோதே கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட கலைஞரின் கனவு இன்று திராவிட மாடல் ஆட்சி நாயகன் தமிழக முதல்வர் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் நிறைவேறி வருகிறது. குறிப்பாக கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் குடிசை இல்லாத தமிழ்நாடு உருவாக்கப் போகிறது. ஏற்கனவே கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் கழக தலைவர் தற்போது ரூபாய் ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்திருப்பது தமிழக முதல்வரின் தாய் உள்ளத்தை காட்டுகிறது என்றார். அப்போது தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவினர் முறை பாதுகாப்பு சங்கம் சார்பாக மாநில செயற்குழு தலைவர் அழகர் ராஜா தலைமையில் திருமலை நாயக்கரின் நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஜெயந்தி விழாவிற்கான அழைப்புதலை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களிடம் நிர்வாகிகள் வழங்கினர். அப்போது அவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி, திமுக ஆட்சியில்தான் முன்னாள் முதல்வர் கலைஞர் உத்தரவின்படி மறைந்த சுதந்திர போராட்ட வீரர் கோபால் நாயக்கருக்கு சத்திரப்பட்டியில் மணிமண்டபம் கட்டப்பட்டது என்றார். அப்போது நிர்வாகிகள் இதை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம் என்றனர். அதன் பின்னர் ரெட்டியார்சத்திரத்தைச் சேர்ந்த திண்டுக்கல் மாவட்ட பார்க்கவர்குல சுருதிமார் முப்பனார் அறக்கட்டளையைச் சேர்ந்த நிர்வாகிகள் தலைவர் டி புதுப்பட்டி உதயகுமார், செயலாளர் தருமத்துப்பட்டி எம் ராஜமாணியம், பொருளாளர் வழக்கறிஞர் கே முத்தையா, துணைத் தலைவர் முத்தரம்பட்டி முருகேசன், துணை செயலாளர் மணியக்காரன்பட்டி காளியப்பன் மற்றும் டி புதுப்பட்டியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அமைச்சர் பெரியசாமி அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். நிகழ்ச்சியின் போதே தலைமை செயற்குழு உறுப்பினர் நடராஜன், அமைச்சரின் உதவியாளர் ஹரிஹரன், சட்டமன்ற உறுப்பினர் முகாம் அலுவலர் வடிவேல் முருகன், திமுக நிர்வாகி அம்பை ரவி, திண்டுக்கல் மாநகர பொருளாளர் சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் டெனி, கே எஸ் அக்பர், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் நெல்லூர் மலைச்சாமி, அகரம் பேரூராட்சி மன்ற தலைவர் நந்தகோபால், ஐயம்பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் ரேகா ஐயப்பன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் பொன்முருகன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் பாறைப்பட்டி வாஞ்சிநாதன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் கும்பம்பட்டி விவேகானந்தன், பஞ்சம்பட்டி மணி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பண்ணைப்பட்டி அருண், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஹேமபிரியா ரவிச்சந்திரன், சீவல் சரகு ராணி ராஜேந்திரன், டி புதுப்பட்டி அருணாச்சலம் நாயுடு, நாயக்கர் உறவினர் முறை சங்கத்தைச் சேர்ந்த மாநில நிர்வாகி கோபாலகிருஷ்ணன், ரஜினி ஜனார்த்தனன், பாலாஜி இளங்கோ, திண்டுக்கல் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் கமலக்கண்ணன் மற்றும் சபாஸ் நாயக்கர், திண்டுக்கல் மாமன்ற உறுப்பினர்கள் நல்லை சுபாஷ், ஆனந்த், ஜான் பீட்டர், சக்திவேல், டி புதுப்பட்டி ஊராட்சி செயலாளர் ராஜேந்திரன், திமுக நிர்வாகிகள் காடிக்கும்பு அருண் முருகேசன், முத்துவேல், நகர திமுக நிர்வாகி நந்தி நடராஜன், நரசிங்கம் வீரபாண்டி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.